பல நூறு ஆண்டுகள் ஒரு மனிதன் வாழ முடியும். இன்றைக்கி நம்ம வந்து ரிஷிகள் காணப்படுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம் இல்லையா? எத்தனை பேர் சித்தர்களை பார்க்குறாங்க. அந்த அனுபவங்களை த காட்மேன் ஆஃப் இந்தியான்னு ஒரு புக்கு, அதை படிச்சு பாருங்க. ஒரு வெள்ளைக்காரன் அப்படி ஆதாரபூர்வமாக ஃபோட்டோவோட போட்டுட்டான். ஆயுள் என்பது எழுபது வயசு எண்பது வயசுதாங்கிறது சாதாரண விதி. ஸ்பெஷல் ரூல்னு ஒன்று உண்டு. பிராணாயாமம் முதலிய யோக பயிற்சினாலே ஆயுள் நீட்டிக்கப்படலாம். It is possible. A man can live for hundreds and thousands of years. இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபேக்ட். இது வந்து பாதி ஸ்பிரிச்சுவல் பாதி சயின்டிஃபிக். அது ஒரு சயின்ஸ் தான். யோகாங்கிறது ஒரு சயின்ஸ் தான். அது ஒரு ஃபிசினாமிக்கல் சயின்ஸ். அதிலே வெற்றி பெற்றவர்கள் இந்தியர்கள். இன்றைக்கும் கூட வந்து சில சித்து வேலையெல்லாம் காட்டுறாங்க. சில காட்மேன் இந்த ஜிமிக்ஸ் காட்டுறான்னு சொல்கிறாங்களே, அது எப்படி காட்டுறாங்க, அது எப்படி சாத்தியப்படுது? அப்போது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சில அற்புதங்கள் அந்த கால யோக மகிமைக்கு ஒரு லெஃப்ட் ஓவர்ஸ், சில சில உதாரணங்கள். அப்போ நானே அனுபவத்தில் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு அன்பரையும் கேட்டால் பல அதிசயங்கள் சொல்லுவார்கள். இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ யோக மகிமை என்ற ஒன்றை தள்ளி வைத்து விட்டு தான் நீங்கள் பகுத்தறிவு கண்ணோட்டத்திலே ஆயுளையும் காலக்கணக்கையும் கொண்டு வருகிறீர்கள். யோக மகிமையை அமானுஷ்யமான ஒரு அற்புதமான சில நிகழ்வுகளை தள்ளி வைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? Who gave you the authority? காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் அந்த ராமாயணத்தையும் அந்த மகாபாரதத்தையும் மெயின்டைன் பண்ணி வந்திருக்காங்க. அதில் சொல்லப்பட்ட விஷயம் பூரா நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டதா ஆச்சரியமா இருக்குது. கொஞ்சம் பகுத்தறிவு கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிரிப்பாக இருக்கும், பரிகாசமாக இருக்கும். அப்படி நிகழ்வுகள் அதில் சொல்லியிருக்கு. அப்படி இருந்தும் அந்த புத்தகத்தை புனிதம் என்று எண்ணி அவர்கள் வழிபட்டு வந்திருக்கிறார்கள். சமீப காலம் வரைக்கும் மேல்நாடுகளுக்கு போய் வெள்ளக்கார நாகரிகத்துக்கு அடிமையாகி வாழ்ந்தவங்க கூட இன்னும் ராமாயணத்தில் நம்பிக்கை வச்சிருக்கான், அது நடந்திருக்கலாம் என்று சொல்கிறாங்களே, அது எப்படி? ஏன்னா அது நடந்திருக்கும், அதுக்கான காரணங்கள், நம்புறதுக்கு காரணங்கள் உண்டு. அதை ஒரேடியாக தொடச்சி எறியக்கூடாது.